ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம்ல ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் தண்டமாக இருக்கிறதுங்கெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சித்ராவும் கௌதமும் வந்து அந்த டேப்லெட் கொடுத்த டாக்டருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க.
உடனே மீனாக்கு வந்து கோவம் வந்துடுது. அத்தை இப்போ நீங்கள் வந்து என்ன தானே குத்தி காட்டி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன நீங்கள் இந்த மாத்திரையை வந்து கொடுத்தீங்க, ஆனால் இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னதும் உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அந்த மாத்திரை வந்து இன்னும் எதுவும் இது ஆகலை அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒன்று அந்த பொண்ணு நிஜமாவே கர்ப்பமாகவே இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன், மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, அதை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க.
ஆமாம், அதில் என்ன சந்தேகம், உன்னால தான் எல்லா பிரச்சனையும், நீ தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணதுனால தான் இப்போ வந்து ஸ்ருதி வந்து வீட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நானும் அவங்கள வந்து வீட்டை விட்டு போக சொன்னேன், நீங்கள் ஏன் சும்மா எல்லாத்துக்கும் வந்து என்னையே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாண்டி, நீ தான் பிரச்சனை பண்ண, நீ மட்டும் அன்னைக்கு அந்த ரூமில் போய் நகை எடுக்காம இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்தே இருக்காது அப்படின்றாங்க.
உடனே சித்ரா வந்து ஐஸ்வர்யா ரூமில் இருக்கிற மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக கிச்சனில் வந்து மகா வந்து ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு என்னக்கா ப்ளவுஸ் வந்து லைட்டாக கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் நான் இப்பயே போய் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் கரெக்டாக ரூமுக்கு வராங்க.
நீங்கள் என்னமோ நான் வந்து நகை எடுக்கிறதுக்காகவே உள்ளே போன மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கு. நான் வந்து ஸ்ருதியை கூப்பிட தானே போனேன், இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும், சும்மா எல்லாத்துக்கும் என்னையே நீங்கள் குத்தம் சொல்லிட்டு இருக்காதீங்க, சும்மா ஸ்ருதி வந்து வீட்டை விட்டு போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்கிறீங்களே, ஸ்ருதி வீட்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தீங்க, அட்லீஸ்ட் ஒரு ஃபோனாவது பண்ணி பேசியிருப்பீங்களா?
அதுக்குள்ளார இவங்க கையில் வந்து ரிப்போர்ட் வந்து கிடச்சிடுது. ஸோ ரிப்போர்ட்டை வந்து பார்த்துட்றாங்களா சித்ரா, இல்லை அதுக்குள்ளார ஐஸ்வர்யா வந்துடுறாங்களா என்னன்றதை ஃபுல் எபிசோடை பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா, நான் ஸ்ருதியை போய் நேர்லேயே பார்த்து பேசிட்டு வந்தேன், வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டு வந்தேன், தெரியுமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதே மாதிரி ஐஸ்வர்யா வந்து பொய்யான கர்ப்பம் அப்படின்ற விஷயமும் இந்த வாரம் வந்து வெளிவந்துடுதான்றதையும் பார்க்கலாம். ஏன்னா மகா வந்து தடுமாறிட்டு இருக்காங்க, எப்படியாவது சூர்யாட்ட வந்து விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே அண்ணாமலையும் முத்துவும் கேட்குறாங்க, என்னம்மா சொல்கிற, நிஜமாவா அப்படின்றாங்க. அப்படியா அப்படின்றாரு முத்து.
ஸோ இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் திரும்ப நடக்க போகுது, இல்லை வந்து சீமந்தம் வந்து நடக்குதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆமாம், நான் நிஜமாவே ஸ்ருதியை போய் பார்த்து பேசிட்டு வந்தேன், வீட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்த்தல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து விஜயாட்ட வந்து சொல்கிறாங்க.
நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆமாம், இவ தான் காரணம், அப்போ இவ தான் போய் கூப்பிடணும், இவ வந்து தூண்டி விட்டதுனால தானே.
Thank you.